எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பொங்கல் வழிபாடு அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தை ஒன்றுக்கு சிறப்பான முறையில் அதிகாலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி கடைசி நாள் வருது இல்லையா, அது வந்து காப்பு கட்டு. காப்பு கட்டிட்டு நாங்கள் வந்து சை மாலை வேளையில் வந்து காட்டு அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வேக வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தை ஒன்றுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருவோம். அடுத்த காலை தை ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லோரும் குளிச்சு முடித்து நம்ம குடும்பமாக வந்து சேர்ந்து பொங்கல் வைக்கணும். அப்போ தான் வந்து அது சிறப்பாக இருக்கும்.
கும்பிடுங்க பாப்பா, ம் சாமி கும்பிடுங்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம தை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் இந்த வழிபாடு செய்வோம். சூரிய பகவானை மனதார வேண்டிட்டு கற்பூரம் வச்சு அதுக்கு மேலே நம்ம விறகு வச்சு தான் வந்து அடுப்பு மூட்டணும். இந்த பானையில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, பாசிப்பருப்பும் அதை ரெண்டு டைம் கழுவிட்டு மூணாவதாக கழுவுற தண்ணி வந்து சேர்த்திருக்கிறேங்க. இந்த தண்ணி கூட சில பேர் வந்து பாலும் சேர்த்துவாங்க சீக்கிரமாக பொங்கணுன்றதுக்காக. நான் வந்து பால் சேர்த்தல, வெறுமனே தண்ணி மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து அரிசி சேர்த்த போகிறேங்க. பொங்கல் வைக்கும் போது நாம் மட்டும் அரிசி போடக்கூடாதுங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து சேர்ந்து நல்லபடியாக பொங்கணும் அப்படின்னு சாமி வேண்டிட்டு அரிசி போடணும். நம்ம குடும்பமாக சேர்ந்து பொங்கல் வச்சு அந்த அப்படி பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் அப்படி சொன்னால் தான் வந்து இந்த பொங்கல் வழிபாடே முழுமையடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம வீட்டு குட்டீஸுகளுக்கும் வந்து எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். பொங்கல் வந்து அது நம்ம நினச்ச திசையில் பொங்கி வரும்போது இன்னமும் மனசுக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். நான் நினச்ச மாதிரியே வந்து பொங்கி வந்தது. ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் சூப்பராக பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் துருவன வெல்லம், ஏலக்காய்த்தூள், நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்த சேர்த்துட்டு தித்தி போட பொங்கல் ரெடி ஆனதுக்கப்புறம் வாழை இலையில படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வழிபாடு செய்வோம். இந்த படையலில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகளும் வாங்கி வச்சு நாங்கள் வழிபாடு செய்வோம். நமக்கு என்னென்ன காய்கறி கிடைக்குதோ அதெல்லாம் வந்து வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். பூசணிக்காய், அவரைக்காய், வாழைக்காய் இது போல் வந்து வாங்கி வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுருந்தோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து பொங்கல் குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. மங்களகரமாக பிள்ளையார் வந்து வெத்தலையில் பிடிச்சி வச்சு தீபம் ஏற்றி வச்சு திருப்திகரமாக இந்த பொங்கல் வழிபாடு அப்படின்றது எங்களுக்கு இருந்தது. பொங்கல்னாவே விளையாட்டும் சேர்ந்துருக்கும். பொங்கல் டைமில் தான். ஏன்னா வந்து பண்டிகை இதெல்லாம் வந்து வரும்போது தான் சொந்த பந்தம்லாம் ஒன்றா சேருவாங்க. அப்போ தான் வந்து விளையாடுறதுக்கும் நல்லா ஜாலியாக இருக்கும். ஈவினிங் டைமில் இது போல் வந்து சின்ன சின்ன போட்டி வச்சு எல்லாம் விளையாடக்குள்ள ரொம்ப நம்ம வீட்டு குட்டீஸ்களுக்கும் நல்லா உற்சாகமாக இருக்கும், நமக்கும் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் இந்த பொங்கலை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு க கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.